ஒரு மனித குடியிருப்பு இருக்கு சாத்தியம் எப்போ வரும்னா, ப்ராப்பராக உங்களுக்கு தண்ணி வரணும், அந்த வரக்கூடிய கழிவுகளை வெளியேற்றணும். இந்த சுழற்சி முறை இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதனால சிம்பிளாக நாங்கள் எரிச்சிடுறோம். இப்போவுமே அன்அஃபிஷியலாக எரிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அதை அஃபிஷியலாக எரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பிரச்சனைகள் ஆல்ரெடி டெல்லியில் இருக்குங்கிறதுக்கான டாக்குமெண்ட் பண்ணிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய தேசிய பசுமை தீர்ப்பாயம் அவங்களுக்கு அகேன்ஸ்டான ஃபைன் பண்ணியிருக்காங்க. சிட்டிலேருந்து வரக்கூடிய எல்லா குப்பைகளும் ஒரு இடத்துல குவிக்க வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருது அப்படின்னு. ஆனால் வேற எங்கே வைக்கவும் தயாராக இல்லை. அப்போ அந்த வட chennai யில் மட்டும்தான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது.
ThinkPolitics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல இணைவதற்காக பூவுலகின் நண்பர்கள் குழுல இருந்து அட்வொகேட் வெற்றி செல்வன் நம்மளோட அரங்கத்துல இணைஞ்சிருக்கிறாரு. அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் கொடுங்கையூர், chennai யில் இருக்கக்கூடிய கொடுங்கையூர் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து ஹீட் ஐலாண்டாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. முதல்ல Heat Island அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியாது. ஸோ உங்களுடைய பார்வையிலிருந்து சொல்லுங்களேன்.
அதாவது இப்போ பூமி சூடாகி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, குளோபல் வார்மிங் அப்படின்னு நிகழ்ந்து கொண்டு இருக்கீங்களா.
ம்
ஸோ ஒரு கடந்த ஒரு இரநூறு வருடங்களாக ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நடந்ததன் காரணமாக இன்றைக்கி நம்ம செயற்கையாக அதிகமாக கார்பன் எமிஷன் உருவாக்கி வருது. பேசிக்கான நிலக்கரி எரிக்கிறதுனால பெட்ரோலியத்திலிருந்து வரக்கூடிய இவை பூமியை சுற்றி கொண்டிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குளோபல் வார்மிங் உண்டாக்கிட்டு வருதுன்னு சொல்லுவாங்க.
ம்
அதிகப்படியான டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த ஃபினாமினா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிக்குள்ளேயும் நமக்கு நடக்குது அதிகமாக. இயற்கையாக வந்து ஏன் வந்து அதிகமாக இந்த சூடு ஏறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சூரியனில் வரக்கூடிய சூரிய சூரிய கதிர்கள் பூமியில் படும்போது ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியே போகணும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
சன்லைட் அப்படி தானே பண்ணுவோம், இதெல்லாம் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆனால் அதிகமான சிமெண்ட் இருந்துச்சுன்னா அதில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகாது. ரிஃப்ளெக்ட் ஆகி இப்படி பக்கத்தில் இப்படி இடிச்சு இடிச்சு உள்ளே தேங்குது. ஸோ இது வந்து அர்பன் ஹீட்டிங் எஃபெக்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ chennai வந்து ரொம்ப மற்ற நகரங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஹீட் அப் ஆகிட்டு வருதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அதில் இந்த கொடுங்கையூர் நீங்கள் பேசுகின்ற போது அது அது இயல்பாக chennai போன்று அது பயங்கர சூடாகி கொண்டு வருகிறது. இப்போ அந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வேஸ்ட் டு எனர்ஜி அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான குப்பைகளை எரிக்கக்கூடிய ஒரு இடமாக தேர்ந்தெடுத்து அந்த ஒரு இது கொண்டு வரக்கான ஒரு முயற்சியில் இருக்காங்க. அப்போ ஏற்கனவே ஒரு கொதிநிலையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் இந்த திட்டத்தை அறிவிக்கிறது இருக்கு இல்லைங்களா, அப்போ அதுதான் அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அர்பன் ஹீட்டிங் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறதுனா, அதிகமான கான்கிரீட் ஜங்கிள் இருக்கக்கூடிய ஒரு இடம், கம்ப்ளீட்லி வந்துட்டு ஒரு க்ரீன் ஸ்பேஸே இல்லை, மரமே இல்லை.
ம் ம் ம்
இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ரோடுக்காக வந்து மரத்தை வெட்டிட்டு ரோடு போட்டுறோம்.
ம்
அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு சிக்னல் போடும்போது வந்துட்டு வெயில் அதிகமாக இருக்குன்னு என்ன பண்ணுறோம், இப்போ செயற்கை கூரை போட்டுட்ருக்கோம் இல்லைங்களா.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ நகரத்துலையும் அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ கொடுங்கையூருமே வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது என்னென்னா, இந்த ஹீட் எஃபெக்ட் ஆல்ரெடி உங்களுக்கு அதிகமாகிட்டு இருக்கு.
chennai ஓவரால் chennai ரொம்ப ஹீட் ஆகிட்டு இருக்கு. இப்போ அந்த பிளேஸில் வந்துட்டு ஒரு இன்சுலேட்டர் கொண்டு வருவதற்கான ஒரு ப்ரொபோசல் இருக்குது. ஸோ அதுதான் இப்போ அதிக இன்னும் அந்த பிரச்சனை இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்ம இருக்கும்.
ஓகே. ஸோ கொடுங்கையூர் அப்படிங்கும்போது அந்த குப்பை மேடு தான் ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா முந்நூறு ஏக்கர் பரப்பளவில் வந்துட்டு அது ஆல்மோஸ்ட் இருக்குது அப்படின்னு. ஸோ குப்பையை வந்துட்டு ஆல்மோஸ்ட் அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ இவங்க மேற்கொள்ள போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல அப்படி ஒரு எரிஉலை அப்படிங்கிற ஒரு விஷயம் அவசியமா?
நிச்சயமாக தேவையில்லை அப்படிங்கிறது எங்களோட பார்வை தான். சி ஒரு நகரத்தினுடைய ரொம்ப பேசிக்கான விஷயம் இருக்குல்ல, இப்போ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் நம்ம வந்து பேசுகிறோம் இல்லைங்களா?
ம்.
நம்முடைய தொடர்பு அதுக்கு இருக்குன்னு நம்ம ரொம்ப பெருமிதமாக பேசக்கூடிய ஒரு சிவிலைசேஷன். நீங்கள் அந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுடைய அந்த அந்த அதுக்கு கண்டெம்பரரியாக இருந்த மற்ற சிவிலைசேஷன்களுக்கு ஒரு முக்கியமான வேறுபாடு என்னென்னா, அவர்களுடைய நீர் மேலாண்மை, ட்ரைனேஜ் சிஸ்டம்.
ம்.
அவங்களுக்கு இருந்த மாதிரி ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் அந்த கண்டெம்பரரியாக வேறு எந்த சிவிலைசேஷனுமே கிடையாது. அப்போ ஒரு நாகரிகம் மிக உச்சபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியடைஞ்ச நாகரிகம்னு நீங்கள் எப்படி சொல்வீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீர் மேலாண்மை ப்ராப்பராக இருக்குது. ஒரு ஒரு மனித குடியிருப்பு இருக்கு சாத்தியம் எப்போ வரும்னா, ப்ராப்பராக அவங்களுக்குள்ள தண்ணி வரணும், அந்த வரக்கூடிய கழிவுகளை வெளியேற்றணும்.
ம்.
இந்த இரண்டு ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
குப்பைகளுக்கான ஒரு மேலாண்மை. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த எல்லா காலகட்டத்திலும் நம்ம தொடர்ச்சியாக இதை ப்ராப்பராக மேனேஜ் பண்ணிட்டு வந்து ஒரு சிஸ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா, அதிகப்படியான நகரமயமாதல், அர்பனைசேஷன், ரொம்ப ரேப்பிட் அர்பனைசேஷன்ல உங்களுக்கு Tamilnadu எடுத்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட் அர்பனைஸ் ஸ்டேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது chennai ரொம்ப ரேப்பிடாக வந்துட்டு அர்பன் ஆகிட்டு இருக்கக்கூடிய நகரம். இப்போ இந்த இடத்துல குப்பை மேலாண்மை அப்படிங்கிறது பயங்கர நமக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கின்றது. சட்ட ரீதியாக இந்த குப்பைகளை நீங்கள் எப்படி கையாளுன்னு சொல்லும்போது, மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தரம் பிரிக்கணும்.
ம்.
அது நம்ம டெய்லி நம்ம பார்க்குறோம், பாட்டு பாடி நம்மளை வந்துட்டு தரம் பிரித்து தர சொல்கிறாங்க இல்லைங்களா?
ரைட்.
அதில் மக்கும் குப்பைகளை கலெக்ட் பண்ணி போயிட்டு அதை டீகம்போஸ் பண்ணணும். ஏன்னா அது வந்து உரமாக பயன்படுத்த வேண்டும். இதுதான் இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டம். இப்போ இந்த சட்டத்தை திருத்தி இந்த குப்பைகளை எரிக்கலாம் அப்படிங்கிற வகையில் இன்சுலேட்டர்ஸ் கொண்டு வரணுங்கிறாங்க.
ம்.
ஏன்னா இது வந்து ஈஸி ஜாப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. கஷ்டப்பட்டு நம்ம குப்பையை கலெக்ட் பண்ணிவிட்டு அதை தரம் பிரித்து அதை மக்க செய்து உரமாக மாற்றி அதை நம்ம வந்து எருகளுக்கு பயன்படுத்தலாம், என்ன விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இருக்குல்ல. இந்த சுழற்சி முறை இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதனால சிம்பிளாக நாங்கள் எரிச்சிடுறோம். இப்போவுமே அன்அஃபிஷியலாக எரிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அது அஃபிஷியலாக எரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ஹசார்டஸாக இருக்கும். அப்படி நீங்கள் எரிக்கும் போது, அந்த குப்பையை எரிக்கும் போது அதில் பல்வேறு விதமான ரசாயனங்கள் வெளியேறும், நாக்சிஸ் கேஸ்ன்னு சொல்லுவாங்க.
இப்போ அதுதான் கேள்வியா இருக்கு. இதுல ரெண்டு விதமான கேள்விகள் எழுப்பப்படுது. ஒண்ணு வந்துட்டு இப்போ குப்பை மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்னு பிரிக்கும் போது நமக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல இவங்க மொத்தமா எரிக்கும் போது அதுல எல்லா விதமான கழிவுகளுமே இருக்கும் இல்லையா? ஸோ அதுல கம்ப்ளீட்டா எரியுமா அப்படின்னு கேட்டா கம்ப்ளீட்டா எரியாது இல்லையா? இதை எப்படி அவங்க வந்துட்டு சேஃப்னு சொல்லு?
இல்லை, கம்ப்ளீட்டாக இருக்கணும். ஏன்னா அது வந்து பயங்கர டிகிரி செல்சியஸில் வந்துட்டு தௌசண்ட் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஹீட்டில் வந்து இது இது பண்ணுவாங்க.
ம்.
கம்ப்ளீட்டாக அது எரிஞ்சு சாம்பலாகும். அதான் பிரச்சனை.
ம்.
எரிஞ்சு சாம்பலாக இது இன்னும் ஸ்ப்ரெட் ஆகும்.
ம்.
அந்த புகை வந்து உங்களுக்கு வந்துட்டு இப்போ இன்சுலேட்டர்ஸ் அப்படிங்கிறது புதிய கான்செப்ட் கிடையாது. பயோமெடிக்கல் வேஸ்ட்டுக்கு அதை வந்து பயன்படுத்துகிறாங்க.
ஓகே.
முனிசிபல் வேஸ்ட்டுக்கு அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அப்போ சில குப்பைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம மக்க செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இயற்கையான ஒரு போக்கு. அதான் ப்ராப்பரான ரீசைக்கிளான இது இருக்குது. இப்போ பயோமெடிக்கல் வேஸ்ட்டை வந்து நீங்கள் ரீசைக்கிள் பண்ண முடியாது, அதை நீங்கள் எரிச்சு தான் ஆகணும்.
ம்.
அப்படி எரிக்கும் போது அதுலேருந்து சாம்பல் வரும், அதுலேருந்து நிறைய ஸ்மோக் வந்து ஃபார்ம் ஆகும். அது ரொம்ப நாக்சிஸானது இருக்குது, அது ரொம்ப பாய்சனாக இருக்கக்கூடியது இருக்குது, அது ரொம்ப ஆபத்து விளைவிக்கும். அதனால தான் நிறைய ஸ்ட்ரிஞ்சனான கண்டிஷன்ஸ் அதில் வந்து இருக்குது. இப்போ இதை குடியிருப்பு பகுதிகளில் நீங்கள் இந்த எல்லா குப்பைகளையும் எரிக்கின்ற போது நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு குப்பை மேலாண்மைனா என்ன?
ம்.
குப்பைகளை நம்ம தரம் பிரிக்கணும். நாம நினைச்சிட்டு இருக்கோம் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தான் இருக்குது.
ம்.
அதை தாண்டி இருக்குது அசாடஸ் வேஸ்ட் இருக்குது, பயோமெடிக்கல் வேஸ்ட் இருக்குது, எலக்ட்ரிக் வேஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது.
ரைட்.
இது எல்லாமே நம்ம வீட்டில இருந்து நம்ம இருக்கோம். சாதாரண நீங்கள் பெயிண்ட் வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு கெமிக்கல் வேஸ்ட்.
ம்.
அதையும் நீங்கள் வந்து இந்த மக்கும் குப்பையோட கலக்கவே முடியாது. வந்துட்டு எலக்ட்ரானிக் வேஸ்ட் நமக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ இது ஒவ்வொன்றும் தரம். இப்போ எலக்ட்ரானிக் வேஸ்ட் நீங்கள் எரிக்கிறீங்க அப்படின்னா அதில் வேறு விதமான கேஸ் வரும்.
ம், ம், ம்.
ஒரு பெயிண்ட் இருக்கக்கூடிய சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பொருளை நீங்கள் எரிக்கிறீங்கன்னா அதில் வேறு விதமான கேஸ் வரும். அது இது ரெண்டும் சேர்த்து எரிச்சிங்கன்னா அதுலேருந்து வேறு விதமான கேஸ் வந்து உருவாகும். எல்லாமே கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும் இல்லையா? அப்போ எந்த குப்பையை நீங்கள் எப்படி மேலாண்மை செய்வது என்பதற்கான தெளிவான வரையறை இருக்குது. அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய சட்டங்களும் இருக்குது. இப்போ அந்த சட்டங்களை எல்லாம் மாற்றி அமைச்சு ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் போட்டு நாம எரிச்சிடலாம் அப்படிங்கிறது. அதாவது இதுக்குன்னே ஒரு இடத்த கண்டுபிடிக்கலாம். எப்படி நம்ம வட chennai அப்படிங்கிறது நமக்கான ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரிக்கான ஒரு பகுதின்னு வச்சிருக்கோமோ, பிற பகுதியில் உருவாக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் இங்கே கொண்டு போயிட்டு எரிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தீர்வாக இருக்குது. ஸோ இது ஒரு பயங்கர ஒரு டிஸ்பாரிட்டியான ஒரு விஷயமாக இருக்குது.
ஓகே.
இது பயங்கர ஆபத்தானதும் கூட.
ஓகே. இப்போ இப்போ எரிக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த குப்பையை அழிக்கிறதுக்காக தான் எரிக்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லும்போது, அந்த எரிச்ச சாம்பலுமே ஒரு வேஸ்ட் தானே, அது எங்கே கொண்டு போய் போடுவாங்க?
அதுக்கான தெளிவான எதுவுமே கிடையாது. அதான் இப்போ நான் சொல்கிறேன், அது என்னன்னா உங்களுக்கு இது வந்து ப்ராப்பராக ஒரு சயின்டிஃபிக் ஸ்டடீஸ் வேணும் இல்லைங்களா?
ம்.
சி அதாவது என்னென்னா இந்த ஏரியாவிலேருந்து இவ்வளோ குப்பைகள் வருது, இந்த குப்பைகளை நாங்கள் எரிப்போம் அப்படிங்கிற சொல்ல இவங்க ரெண்டாயிரம் டன் அப்படிங்கிறது இவ்வளோ டன்ஸ் வந்து போயிடும்.
ஆமா, ஆமா.
அப்போ சிட்டிலேருந்து வரக்கூடிய எல்லா குப்பைகளும் ஒரு இடத்துல குவிக்க வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருது அப்படின்னு நீங்கள் சின்ன லெவலில் பண்ணணுங்கிற ஆப்ஜெக்ட் இல்லை.
ம்.
இது வந்துட்டு எந்த விதமான பிரச்சனை இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடத்துல நாங்கள் வைக்கலாம் இல்லையா? ஆனால் வேற எங்கே வைக்கவும் தயாராக இல்லை. அப்போ அந்த வட chennai யில் மட்டும்தான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. எல்லா இடத்துலையும் இங்கே வந்து கொட்டுவாங்க. அப்போ அவ்வளோ டன்ஸ் ஆஃப் குப்பைகள் வருகின்ற போது அதை இவங்க தரம் பிரிப்பதற்கான பாசிபிலிட்டிஸே கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் ஆச்சு நீங்கள் இதை அவ்வளோதான் பண்ண முடியும் இல்லையா? அதை தாண்டி பண்ணுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோ லட்சக்கணக்கான குப்பைகள் வருது. ஒரு நாளுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் டன்னுக்கான குப்பைகள் வந்து உருவாகுது.
ம்.
ஒரு கோடி பேர் இருக்கக்கூடிய நகரம் நீங்கள் பாருங்க. அப்போ எவ்வளோ குப்பைகள் வந்துட்டு நம்ம உருவாக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ இவ்வளவு குப்பைகளை தரம் பிரிப்பது என்பது சாத்தியமற்ற ஒரு விஷயம். அப்போ நீங்கள் எல்லா இடத்துக்கும் ஒரு இடத்துல போய் டம்ப் பண்ணி நான் வந்து ப்ராப்பராக எரிப்பேன் அப்படின்னு நிச்சயமாக நம்புறதுக்கான, அதனால் அதில் இருக்கக்கூடிய சாம்பலை என்ன பண்ண போகிறாங்க, புகையை நீங்கள் எப்படி தடுக்க போகிறீங்க, நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் என்ன ஆகும், நிலத்தடி நீருக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துமா, அருகாமையில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு என்ன ஆகும், பறவைகள் அதை வந்துட்டு சாப்பிடுவாங்க, மனிதர்கள் தொடர்ச்சி அதை சுவாசிக்கும் போது அவர்களுக்கு என்ன ஆகும், இந்த சாம்பல்கள் தொடர்ச்சியாக வீட்டில் வந்து படியுது அதை சுவாசித்தா என்ன ஆகும் என்பதற்கான எந்த விதமான அறிவியல் ரீதியான கூட ஆய்வுகளும் இல்லை.
ஓகே.
இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு செய்யணும். இதில் எல்லாம் இந்த நாங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துருக்கோம், இந்த பிரச்சனை இல்லைன்னு.
ம்.
இதெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால தான் பாரிஸில் வந்து அவங்க மூடியிருக்காங்க. இதெல்லாம் பிரச்சனைகள் ஆல்ரெடி டெல்லியில் இருக்குங்கிறதுக்கான டாக்குமெண்ட் பண்ணிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய தேசிய பசுமை தீர்ப்பாயம் அவங்களுக்கு அகேன்ஸ்டான ஃபைன் பண்ணியிருக்காங்க.
ரைட்.
அப்போ ஆல்ரெடி நமக்கு எக்ஸாம்பிள் இருக்குது. அப்போ அது அதையும் மீறி இவங்க செய்கிறார்கள் அப்படிங்கும் போது வந்து நிச்சயமாக நம்ம அதை ஏற்று கேள்வி வைக்க வேண்டிய தேவை இருக்குது.
ஓகே. இப்போ இன்னும் ஒரு விஷயம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கொடுங்கையூர் அப்படிங்கும்போது ஏற்கனவே அந்த மக்கள் வந்து அந்த குப்பையினால பாதிக்கப்பட்டுட்டாங்க ஆல்ரெடி. அவங்களோட நிலத்தடி நீர்ல இருந்து அவங்களுடைய காற்றுல இருந்து எல்லாமே மாசுபட்டு தான் இருக்கு.
ஸோ இந்த எரிவுலையை உள்ள கொண்டு வரும்போது இன்னும் நோய்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது கொடுங்கையூர் மட்டும் அந்த அந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ் மட்டும் முடிஞ்சிராது, அதை தாண்டி மற்ற பகுதிகளுக்கும் பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கும் போது கொடுங்கையூர் பத்தி மட்டும்தான் இப்போ வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற பகுதிகள்
மற்ற பகுதியிலும் பாதிப்பு இருக்குது. இது வெறும் chennai யோட நிறுத்த போகிறதும் இல்லை. இப்போ கோயம்புத்தூர்ல அடுத்து கொண்டு வரதுக்கான முயற்சியில் இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு மாநகரத்திலையும் இது கொண்டு வருவதற்கான வாய்ப்பு. இனிமேல் வந்து குப்பை மேலாண்மை என்பது முழுக்க முழுக்க எரிப்பது தான் சிறந்த வழி அப்படின்னு அதை நோக்கி நகரப்படுறாங்க. ஏன்னா இது வந்துட்டு ரொம்ப ஈஸியான ஒரு வழியாக இருக்கு இல்லையா?
ஓகே.
நீங்கள் கலெக்ட் பண்ணுறேன், டேரெக்டாக போய் டம்ப் பண்ணுறீங்க, எரிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறது இருக்குல்ல. இந்த ப்ராசஸ் வந்துட்டு அரசுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வேலையாக தெரியுது. அதனால் இது வெறும் இங்கே மட்டும் போயிருப்பில்லை. அப்போது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம்
இப்போ தமிழகத்துன்னு நீங்கள் பேசுகின்ற போது எந்த பகுதின்னு அகைன் இப்போ எந்த பகுதியில் இருக்குது?
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு நிலத்தடி நீர் இப்போ வந்து லீச்சிங்னு வந்து சொல்லுவாங்க.
ம்
குப்பையை வந்து நீங்கள் ஒரு இடத்துல டம்ப் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா மழை நீர் அதுக்குள்ளே படியுது இல்லையா, அது படிஞ்சு அதில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளோட சேர்ந்து அந்த கெமிக்கல்ஸோட சேர்ந்து அது என்னமா கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சு வடிஞ்சு என்ன ஆகும்னா நிலத்தடிக்குள்ளே போகும்.
ம் ரைட். நிலத்தடி ரைட்.
அப்படி நிலத்தடிக்குள்ளே போகுது அப்படின்னா அது எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு நமக்கு வந்து தெரியாது. அது வாட்டர் ஃப்ளோ உள்ள பொறுத்த வரைக்கும் தான் நிலத்தடியாக இருக்கக்கூடிய அந்த கிரவுண்ட் வாட்டர் ஃப்ளோ எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு போகும். அப்போ அந்த நிலத்தடி நீர் அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை போய் கலக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ நீர்நிலைகள் இருந்தால் அதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இருக்குது. ஏன்னா கண்டினியூஸாக பல வருஷங்கள் நீங்கள் டம்ப் பண்ணி வச்சிருக்கீங்க.
ம்
அப்போ கண்டினியூஸாக அந்த லீச்சிங் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு இது ஸ்ப்ரெட் ஆகிருக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ இந்த முறைப்படியான இந்த ஆய்வுகளை யார் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். அதனால இது வரைக்கும் அப்படி பண்ணியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
எஸ்.
சரி, அருகாமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன ஆயிருக்கும், ஒரு ஹெல்த் சர்வே பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது கிடையாது.
ம்
ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது, நாங்கள் சட்ட ரீதியாக வந்து பார்க்கின்றது பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியை நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயங்கள் இருக்குது. என்விரான்மெண்ட் ஜூரிஸ்பிரடன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு குற்றவியல் வழக்குன்னு வைங்க, உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களை நீதிமன்றத்துக்கு முன்னாடி வைக்கிறோம் அப்படின்னா ப்ராசிக்யூஷனோட தரப்பு தான் என்ன சொல்லணும், நீ உங்கள் குற்றவாளி நிரூபிக்க வேண்டியது என்னோட கடமை.
ம்
நான் வந்து உங்களுக்கு அகைன்ஸ்டான ஆவணங்களை கொண்டு வருவேன், விக்டிம்ஸை வந்துட்டு கொண்டு வருவேன், அதுக்கப்புறம் வந்துட்டு எவிடன்ஸ் கொண்டு வருவேன், விட்னஸை கொண்டு வருவேன், சாட்சிகளெல்லாம் கொண்டு வருவேன். இவங்கெல்லாம் சொல்ல வச்சு நிரூபிக்க வேண்டியது உங்களுக்கு சார்ஜ் ஷீட்டை நான் தான் ஃபைல் பண்ணேன், எல்லாம் நான் பண்ணணும். ஆனால் இண்டஸ்ட்ரியல் பொறுத்த வரைக்கும், என்விரான்மெண்டல் ஜூரிஸ்பிரடன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு புதுசாக ஒரு இண்டஸ்ட்ரி வருதுன்னா அந்த இண்டஸ்ட்ரி நிரூபிக்கணும், என்னுடைய செயல்பாட்டின் காரணமாக சுற்றுச்சூழலுக்கு இந்த அளவுக்கு தான் மாசு ஏற்படுத்தும், அது ஆபத்து இல்லாதது, சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய வகையில் தான் நான் செயல்படுவேன், பாருங்க இந்த ஆய்வு இருக்குன்னு அவங்க சொல்லணும்.
ம் ரைட். ஒரு கிளியர் ரிப்போர்ட் கொடுத்துருந்துருக்கணும் அவங்க.
அப்போ கொடுக்கணும், அந்த ஆய்வுகளை மேற்கொள்ளணும். அப்போ இதை மானிட்டர் பண்ண வேண்டியது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வேலை. அப்போ ஒரு இன்சுலேட்டர் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா இந்த இன்சுலேட்டர் இப்படி தான் செயல்படும், அதுலேருந்து இவ்வளவு கழிவுகள் வரும், இந்த கழிவுகளுடைய தாக்கம் இதுவாகத்தான் இருக்கும், இதன் மீது அதிகமாக இருக்காது, பொதுமக்களுக்கு இந்த அளவுக்கு தான் பாதிப்பு இருக்கும், காற்றை இந்த அளவுக்கு தான் மாசுபடுத்தும், ஏற்கனவே இருக்கக்கூடிய குப்பைகள் இந்த பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன, அப்போ இதில் குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, ஏற்கனவே இருக்கக்கூடிய மக்களுடைய ஹெல்த் சர்வே இதுதான் அப்படின்னு இந்த ஆய்வுகள்லாம் செஞ்சிருக்கணும்.
ஓகே.
இப்படியான ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச்மெண்ட் நம்மகிட்ட இல்லை. அடிப்படையான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ இது என்ன ஆகும், எவ்வளோ பேருக்கு போகும், யார் இல்லைன்னா அனுபவ ரீதியாக தான் மக்கள் சொல்லுவாங்க. india முழுக்கும் பார்த்தீங்கன்னா Airpollution காரணமாக, காற்று மாசின் காரணமாக வருடந்தோறும் ரெண்டரை லட்சம் ரெண்டு லட்சம் மக்கள் இறந்து போகிறாங்க. இப்போ ஆல்ரெடி நார்த் chennai அப்படிங்கிறது ஹைலி கிரிட்டிக்கலி பொல்யூட்டட் ஏரியா.
இருக்கிற வேலையை பறிச்சுட்டு இதை கொண்டு வந்தாங்க. மதுரையில் இந்த பயோமெடிக்கல் வேஸ்ட்டை ரன் பண்ணக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரி தான் வந்துட்டு இங்கேயும் வந்து வரப்போகிறதாக வந்து சொல்லிக்கிறாங்க.